மாடித்தோட்டத்தில் முள்ளங்கி செடி வளர்ப்பு பற்றி பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டில் இரண்டு முதல் மூன்று தொட்டிகளில் முள்ளங்கி செடிகளை நாங்கள் வளர்த்து வருகிறோம். முள்ளங்கி செடியை மாடித்தோட்டத்தில் எளிதாகவும் ஆரோக்கியமாகவும் வளர்க்கலாம். நன்றாக அகலமான செவ்வக வடிவமுடைய தொட்டிகள் முள்ளங்கி வளர்ச்சிக்கு மிகவும் சிறந்தவை. ஏனெனில் முள்ளங்கி வேர் ஆழமாகவும் நீளமாகவும் வளர இடம் கிடைக்கும். ஒவ்வொரு தொட்டியிலும் மூன்று முதல் நான்கு வரிசைகளாக மொத்தம் சுமார் பன்னிரண்டு விதைகள் வரை வைக்கலாம். விதைகள் விதைத்த பின் மண்ணை நன்கு நனைத்து மென்மையாக மூட வேண்டும். முளைத்த பின் ஒவ்வொரு செடியும் இடைவெளி விட்டு வளருமாறு தேவையற்ற செடிகளை அகற்றுங்கள். முள்ளங்கி சூரிய வெளிச்சம் நிறைந்த இடத்தில் சிறப்பாக வளரும். தினமும் ஒரு முறை மிதமான அளவு நீர் ஊற்றுவது போதுமானது. அதிக நீர் ஊற்றினால் வேர்கள் அழுகக்கூடும் என்பதால் கவனமாக பராமரிக்கவும். மண்ணில் பசுமை கலவை அல்லது புழு உரம் சேர்த்தால் முள்ளங்கியின் வளர்ச்சி மேலும் சிறப்பாக இருக்கும். பொதுவாக நாற்பது முதல் ஐம்பது நாட்களில் முள்ளங்கி அறுவடைக்கு தயாராகிவிடும். முள்ளங்கியை தாமதமின்றி அறுவடை செய்தால் அதன் சுவையும் மென்மையும் மிகுந்து இருக்கும். முள்ளங்கியில் நார்ச்சத்து, கால்சியம், வைட்டமின் சி போன்ற பல நன்மைகள் உள்ளன. இது செரிமானத்தை மேம்படுத்தி உடல் வெப்பத்தை குறைக்கும். வெள்ளை மற்றும் சிவப்பு முள்ளங்கி விதைகளை இரண்டு அல்லது மூன்று தொட்டிகளில் நடவு செய்வதன் மூலம் மாதத்தில் இரண்டு முறை சாம்பாருக்கு தேவையான முள்ளங்கி நம் வீட்டு தோட்டத்திலிருந்து பெற்றுக் கொள்ளலாம். மற்றும் முள்ளங்கி கீரை பற்றி வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம். சேனலில் மாடித்தோட்டம் வளர்ப்பு வீடியோக்கள் பதிவிடப்பட்டுள்ளது, பார்த்து பயன்பெறவும். நன்றி. உங்களுக்கு வேறு ஏதேனும் செடி வளர்ப்பு பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கமெண்ட் செய்யவும்.